Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ துலாம் ராசி, துலாம் ராசியோட ராசி நாயகன் வந்து சுக்கிரன். எப்பயுமே வந்து சுக்கிரன் ராசிக்காரங்க, அதாவது துலாம் ராசிக்காரங்க நீட்டாக இருக்கணும். எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் பர்ஃபெக்டா பர்ஃபெக்டா வந்து இருக்கணும். ஒரு பொருள் எடுத்து இந்த இடத்துல எடுத்தாங்கன்னா அந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு செயலைனாலும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க துலாம் ராசிக்காரங்க. அவங்க ராசிநாதன் வந்து சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல முதல் ஐந்து நாட்கள் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருவோட இணைஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு நாளும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரனோட சந்திரனோட வீடு கடகத்துல தான் வந்து புதனோட, தனக்கு பிடித்த நண்பரான புதனோட கூட தான் சேர்ந்து இருப்பாங்க. இது ஒரு விதத்துல நல்ல விஷயம். இன்னொன்னு, ஆல்ரெடி உங்க ராசிக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை. குரு வந்து ஐந்தாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கறதுனால அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு அமையும். உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், ரெண்டாம் இடம் தான் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் சொல்லுவோம். இரண்டாம் இடம் வந்து இயல்பா இருக்கிறதுனால சனி செவ்வாய் தொடர்பு இல்லாம இருக்குது. அதனால வந்து பண வரவு, தன வரவுலாம் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துல குடும்பத்துல வந்து ஒற்றுமை, மகிழ்ச்சிகள் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு இருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல விதமா உங்களுக்கு அமையுங்க. அதே மாதிரி மூணாம் இடம், மூணாம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வை இருக்குது, சனி பார்வை இருக்குது, குருவோட பார்வை இருக்கு. இதனால என்ன அப்படின்னா இளைய சகோதர சகோதரிகளால் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதுக்கப்புறம் அந்த கருத்து வேறுபாடு நீங்கி சரியாகக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம் மூன்றாம் இடம். ஏதாவது ஒரு ஒரு முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஏதாவது தொழில் ரீதியாவோ இல்லை வேலை ரீதியாகவோ ஏதாவது முயற்சிகள் எடுத்துட்டீங்கன்னா அந்த முயற்சிகள் வந்து கொஞ்சம் தடைபட்டு அதுக்கப்புறமா அது வந்து வெற்றி அடையக்கூடிய காலகட்டங்களா இது இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நான்காம் இடம், நான்காம் இடம் வந்து இயல்பா இருக்குது. பிளஸ் வந்து சுக்கிரனோட பார்வை, சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாய் மூலமா அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் நல்லா இருக்கும். தாய் வழி உறவுகள்னால, ஏன்னா புதன்கிறது தாய் மாமன் மாமன் வகையறாவா குறிக்கும். அந்த மாம அந்த மாமன் வகையறா அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து தாய் வழி, தாய் தாய் வழி, அதே மாதிரி தாயால் ஆஹ் சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த தாய் வழி சொத்துக்கள்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இருக்கும். அதே மாதிரி வீடு வாகனம், நாலாம் இடம் தான் வீடு வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம்.
வீடு ரொம்ப நாளாக வந்து வீடு அமையலை, கையிலெல்லாம் காசெல்லாம் இருக்குது, ஒரு வீடு வாங்கணும், ரொம்ப நமக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி இல்லை அப்படின்ற அமைப்புகள்லாம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு வாகனம் அமைஞ்சு அதை கண்டிப்பாக இது இப்போ வந்து வாங்கக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமையுங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அதனால குழந்தைகள், குழந்தை ஐந்தாம் இடம் தான் குழந்தைகள், குலதெய்வம், பூர்வ புண்ணியம், புத்திர சந்தானம்னு சொல்லுவோம். இங்கே ராகு இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னா அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. ஏன்னா குரு பார்வையில் இருக்கிறாருங்க அந்த ராகு. அதனால அந்த அளவுக்கு வந்து ஆஹ் கெடுபலங்கள்லாம் கொடுக்க மா கொடுக்க மாட்டார். குரு பார்வையில் இருக்கிறதுனால அந்த ராகு அந்த அளவுக்கு கெடுக்க மாட்டாருங்க. குழந்தைகளால வந்து நீங்க குழந்தைகளை வந்து நீங்க புரிஞ்சுப்பீங்க, உங்களை குழந்தைகளை புரிஞ்சுப்பாங்க. சரியா? அந்த மாதிரி ஒரு நல்ல சூழல்கள் தான் இருக்கும். குலதெய்வ அனுகிரகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாவே இருக்கும். இன்னொன்று அதிர்ஷ்டம் செயல்படுங்க. நல்ல சிந்தனைகள், ஏதாவது வேலைகள் சார்ந்து ஏதாவது ஒரு நல்ல ஐடியா, அது வந்து நல்ல ஐடியா உருவாகி அதை வந்து செயல்படுத்தக்கூடிய நல்ல அற்புதமான தருணங்களா இருக்கும். முக்கியமா அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நல்ல அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல சனி இருக்கிறாரு. சனி இருந்தா என்ன அப்படின்னா குரு குருவோட வீட்டுல தான் இருக்கிறாரு. சனி எங்க இருந்தாலும் அந்த இடத்த கெடுக்கக்கூடிய தன்மைகளா இருக்கும். ஆறாம் இடத்துல தேவையில்லாததான் இருக்குது. என்ன வேலை தான் தேவை. அதை தவிர்த்து கடன், நோய், எதிரி, ஏதாவது நோய் இருந்ததுன்னா அது தீரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். கடன் கடன்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வேலைகள்ல சிறு சிறு பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஆனால் கடன் நீங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, நோய் தீரக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டுங்க. அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வை மட்டும்தான் இருக்கு. எட்டாம் பார்வை, செவ்வாயோட எட்டாம் பார்வை அந்த அளவுக்கு வந்து கெடுக்காதுங்க. ஏழாம் இடம் வந்து கணவன் மனைவி ஸ்தானம்னு சொல்லுவோம். செவ்வாயோட எட்டாம் பார்வையா இருக்கிறதுனால அந்த ராசி, அதாவது உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், அவரே பார்க்கறதுனால அந்த அளவுக்கு வந்து மோசங்கள் பண்ண மாட்டாரு. இன்னும் க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியா சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. நண்பர்கள் மூலியமா அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் வந்து அடையக்கூடிய தன்மைகள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடத்துக்கு சனியோட மூன்றாம் பார்வை இருக்குது. அதனால வந்து வாகனத்துல, ஏன்னா எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம்லாம் சொல்லுவோம். திடீர் பணவரவு, தனவரவுலாம் எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த காலகட்டத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது, க விபத்து விபத்து ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா போங்க. சரியா? ரோடுகளில் போகும்போது கொஞ்சம் அவசரப்படாம பொறுமையா போங்க. ஏன்னா எட்டாம் இடம் வந்து சனி சனி பார்க்கறதுனால கொஞ்சம் சிரமங்கள் படும். அதனால கொஞ்சம் பார்த்து பொறுமையா போங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல நல்லா அருமையா குரு பகவான் இருக்கிறாரு. பாகியஸ்தானம், தந்தை ஸ்தானம் சொல்லுவோம். தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் அவங்க மூலியமா வந்து அனுகூலங்கள் ஆதாயங்கள், பெரியப்பா சித்தப்பா வகையறால அனுகூலங்கள் ஆதாயங்கள் நல்லாவே இருக்கும். தந்தையோட சொத்து ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் அற்புதமா அற்புதமா இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே மாதிரி பத்தாம் இடம், பத்தாம் இடம் வந்து நல்லா இருக்குதுங்க. சுக்கிரனே இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு. நல்ல ஒரு அற்புதமான தரு தருணம் தருணங்களா இருக்கும் உங்களுக்கு. தொழில்கள் அமைப்புகள்லாம் நல்ல விதமா போகும். ஏற்கனவே தொழில் டல்லா இருந்ததுன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்ல விதமா போகக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பதினோராம் இடம், பதினோராம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சியா இருக்கிறாரு. புதனோட பதினஞ்சு நாள் சேர்ந்திருப்பாரு. கேதுவோட இணையும் போது மட்டும்தான் கிரகணம் கிரகணம் அடைவாரு. அப்பம்போது மட்டும்தான் கொஞ்சம் லாபங்கள் வர்ற லாபங்கள்ல கொஞ்சம் குறையக்கூடிய தன்மைகள் உண்டு. அப்ப அந்த கிரகணம் அடையக்கூடிய தன்மையை அந்த நேரங்கள்ல மூத்த சகோதரம் சகோதரிகளால் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்க செய்யும். அந்த காலகட்டங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா கடந்து போங்க. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. சனியோட பார்வையிலையும் சனியோட பார்வையிலையும் இருப்பாரு. இதனால வந்து கொஞ்சம் தூக்கம் வந்து கொஞ்சம் குறையக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. வெளிநாடு வெளிநாடு போய் வர போய் போய் வரலாம் அப்படின்ற அமைப்புகள்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அதுக்கப்புறம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், வெளிநாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டல்லாக தான் போகும். அதே மாதிரி ஓடிக்கொண்டே ஆட்டோ ஓட்டுறது, பஸ் ஓட்டுறது, அந்த மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கிற தொழில்கள் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் சும்மா கொஞ்சம் சுமாராக தான் போகும். செவ்வாய் வந்து செவ்வாயோட நகர்வுக்கு பின்னாடி தான் அது இன்னும் கொஞ்சம் நல்ல விதமான அமைப்புகள் இருக்கும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே வந்து பொது பலன்கள் தாங்க. துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.